Hi friends, welcome to VTN Farms and Agriculture. நிறைய பேர் கோழி முட்டை அடை வச்சு காத்திருப்பாங்க. ஆனால் அந்த முட்டைக்குள்ள உண்மையிலே கரு இருக்கா இல்லை சும்மா தான் அடையில இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதை கெஸ் பண்ணாமல் சிம்பிளாக இது மாதிரி ஒரு டார்ச் லைட் அடித்து பார்க்கறது மூலயமா அந்த முட்டைக்குள்ள கரு இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்மளால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் இந்த டார்ச் லைட் மெத்தடை வந்து எப்படி சரியாக யூஸ் பண்ணணும், எப்போ பார்த்தா அந்த முட்டைக்குள்ள கரு இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத பற்றியும், அடை வச்ச எத்தனாவது நாளில் நம்ம பொரிக்காத முட்டையை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையை அடை வச்ச கொஞ்ச நாளில் வெளியிலேருந்து பார்க்குறப்போ எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஆனால் கோழியும் சேவலும் சரியான முறையில் மேட் பண்ணியிருந்ததுன்னா அந்த முட்டைக்குள்ளே கரு உருவாக ஆரம்பிச்சிருக்கும். இதை நாம் நேரடியாக கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு டார்க் ரூமில் நைட் டைமில் இது மாதிரி டார்ச் லைட் அடித்து பார்க்குறது மூலிமா அந்த முட்டைக்குள்ளே கரு இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். முட்டையை அடை வச்ச அஞ்சாவது நாளில் இது மாதிரி டார்ச் லைட் அடித்து பார்க்குறப்போ அதுக்குள்ளே சின்ன சின்ன சிவப்பு கலரில் நரம்பு மாதிரி ஓடி இருக்கும். இந்த நரம்பு பார்த்திங்கன்னா அப்படியே சிலந்தி வலை மாதிரி ஃபுல்லாகவே பரவி இருக்கும். இதுதான் அந்த முட்டை செட் ஆகிறதுக்கான முதல் சைன். நம்ம முட்டையை அடை வச்ச அஞ்சாவது நாள்லேயே இது மாதிரி டார்ச் லைட் அடித்து பார்த்தோம்னா நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியுங்க அதுக்குள்ளே கரு இருக்கா இல்லையான்றது. நம்ம மொபைலில் இருக்க டார்ச்சை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டார்ச் லைட் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட அகலமான பகுதியில் அடித்து பார்க்கணும். அதாவது இந்த முட்டை பார்த்தீங்கன்னா வாலாக இருக்கும், அதில் ஒரு சைடு வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். அந்த சைடில் அடித்து பார்க்குறப்ப நம்மளுக்கு அதுக்குள்ளே கரு இருக்கா இல்லையான்றதை வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த கரு இல்லை அப்படின்னா இது மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக ஒரு ரெட்டிஷ் கலரில் பிளாங்காக இருக்குங்க. உள்ளே எந்த ஒரு ஷேடோஸோ எதுவுமே தெரியாது, அப்படியே ரொம்ப பிளாங்காக இருக்கும். இது மாதிரி முட்டையை வந்து இதுக்கு மேலே இந்த அடையில் வச்சிருந்தனாலும் அதோட பொரிப்பு திறன் வந்து இருக்காது. அதனால் ஒரு அஞ்சாவது நாள்லேயே நம்ம இது மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு அது மாதிரி முட்டைகளை எடுத்து வெளியே வைக்கிறது மூலிமா மீதி இருக்க முட்டைகளுக்கு வந்து சரியான அளவில் ஹீட் கிடைக்கும். இதனால் நம்மளுக்கு பொரிப்பு திறனும் வந்து அதிகமாகும். இந்த நாட்டுக்கோழி முட்டையோட ஓடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட் டைம் டார்ச் அடிச்சு பார்க்குறப்ப எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஃபுல் டார்க் ரூமில் சரியான ஆங்கிளில் நீங்கள் டார்ச் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே இருக்க மூமெண்ட்ஸ் வந்து நம்மளால் நல்லாவே கண்டுபிடிக்க முடியும். நம்ம முட்டையை அடை வச்ச அஞ்சாவது நாள்லேயே அதுக்குள்ளே கரு இருக்கா இல்லையான்றது வந்து கண்டுபிடிச்சிடலாங்க. 10 நாள் கழித்து அடித்து பார்த்தீங்கன்னா அந்த கரு வந்து மூவ் ஆகிறது நல்லாவே தெரியும். இந்த லைட் அடிக்கிறப்ப நம்ம பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ். அதாவது தினமும் அந்த முட்டையை எடுத்து டார்ச் அடிச்சு அடித்து பார்க்கக்கூடாது. அது வந்து அந்த கருக்கு வந்து தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி ஆயிரும். இது நிறைய பேத்துக்கு தெரியாத உண்மைதாங்க. டார்ச் லைட்டுன்றது தேவையான நாளில் மட்டும் கொஞ்ச நேரம் காமாக நம்ம யூஸ் பண்ணணும். இது செக் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ், அவ்வளோதான். அதுக்காக அந்த முட்டையை எடுத்து தினமும் எடுத்து டிஸ்டர்ப் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி லைட் அடிக்கிற மெத்தடை நம்ம சரியாக யூஸ் பண்ணோம்னா முட்டையை அடை வச்சுட்டு சும்மா காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அந்த முட்டை உயிர் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து நம்மளால் முன்கூட்டியே கணிச்சிக்க முடியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி டார்ச் லைட் யூஸ் பண்ணி இது மாதிரி முட்டைக்குள்ள கரு இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னா எத்தனாவது நாள் நீங்கள் லைட் யூஸ் பண்ணீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா VTN Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.